ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டு வீடியோ ஏன் எப்படி இருக்குன்னா, நான் வந்துட்டு வேறு கையில் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இப்போ வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளினால எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலாக சாப்பாடெலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ பேக் கேமரா காட்டுறேன். சாப்பிட்டுட்டு இருக்கோமா, சரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரி ஞாபகம் வந்துச்சா, ஐயோ இவ்வளோ செஞ்சு இவ்வளோ ஒரு வீடியோ போடாமல் எப்படின்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த வீடியோ. சரி வாங்க, பாதி சாப்பிட்டோம், இருந்தாலும் நான் காட்டுறேன் எங்கள் வீட்டில் என்ன ஆடி வெள்ளி ஸ்பெஷல். பாருங்க, ஒய்ஃப் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பேக் கேமராவில் காட்டுறாங்க. இந்தா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு காட்டுறோம். இது என்னது, வடையா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வடை ஒரு கிண்ணி நிறையா சுட்டாங்க. எல்லோரும் இப்போ சாப்பிட்டுட்டோம். அதனால வந்துட்டு வடை. இது கீழே என்ன இருக்குது எடுத்துக்காட்டு. எங்கள் வீட்டில் வந்து பாருங்க பருப்பு பாயாசம். இன்னும் பாயாசம் குடிக்கல ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, நல்லா செம்மையாக இருக்குது பார்க்கலையே. அடுத்தது இது என்னது, சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது வந்து சாம்பார். அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல். நாங்களும் சாப்பிட்டு முடிக்க போகிறோம். சரி இருந்தாலும் ஞாபகம் வந்துச்சா, ஐயோ வீடியோவும் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரியாக வீடியோவும் போட முடியல ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, ஒரு வழியாக இதான் எங்கள் வீட்டில் ஆடி வெள்ளி ஸ்பெஷல். மொதல் வெள்ளினால இன்னும் வீட்டுக்கு வெளியெல்லாம் கதவுக்கெல்லாம் பொட்டுலாம் வச்சுருக்கு. இருங்க அப்படியே காட்டுறேன். இப்போ வந்துட்டு கதவுக்கு பட்டை அடிச்சதுலாம் காட்டுறேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க வீட்டு வெளியே வந்துட்டு கோலம் எல்லாம் போட்டிருந்தாங்க காலையிலேயே, எல்லாம் அழிஞ்சிருச்சு. இப்போ மத்தியானம் ஆயிடுச்சா, அதனால வந்துட்டு எல்லாம் அழிஞ்சிருச்சு. நான் பாருங்க கதவுக்கு வந்து பட்டெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க மேடம். இதோ பாருங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி வெள்ளி ஸ்பெஷல். வீட்டெல்லாம் தொடச்சி கிடச்சி எல்லாமே பண்ணியாச்சு. நைட்டு சாமி கும்பிடுவோம், அதையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளினால எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வீடெல்லாம் சுத்தமாக ஒட்டரை அடித்து எல்லாம் பண்ணி இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்ருக்கோங்க. பாருங்கள், பத்தி சூடம் ஏற்றி இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, ஆடி வெள்ளியில். அதனால் என்னடா இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து என்னென்ன சாப்பிட்டோம் எல்லாமே பண்ணி தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, மேடம் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஆடி வெள்ளி அதுமா என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் இப்போ தான் சாமி கும்பிட்டு உக்காந்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். டெய்லி நம்ம சேனலில் வீடியோ வரும். தொடர்ந்து 4 நாளாக வீடியோ போடல, இதுக்கப்புறமாச்சும் கரெக்டாக போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள்.